வாங்க வித்தியாசமான ஒரு வெண்டைக்காய் குழம்பு செய்யலாம். வெண்டைக்காய் குழம்பு பிஞ்சு வெண்டைக்காய் இந்த மாதிரி 3 பீஸாக கொஞ்சம் பெருசு பெருசாக நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி மீடியம் தக்காளி இது மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி வந்து இது மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு நீள வாக்கில் கட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். ஒரு 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, என்கிட்ட வந்து பச்சை கருவேப்பிலை இல்லாததுனால ட்ரையான கருவேப்பிலை எடுத்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், சீரகம், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் முடி தேங்காய் வந்து நல்ல நல்ல மையாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா பால் வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாங்க நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காயை முதல் கட்டமாக நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம இது வதக்கி எடுத்துக்கணும். இப்படி ஒன்று ஒன்றாக இப்படி ஒட்டாமல் இருக்கணும். நல்லா வதக்கி இந்த வெண்டைக்காய் ஒன்று ஒன்றோட அந்த பிசு பிசுப்பு தன்மை ஃபுல்லாக போயிட்டு இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்போது எடுத்துக்கணும். அப்படி எடுத்தால் தான் குழம்புல வந்து அந்த காய் தனியாக நிற்கும். இல்லைன்னா அந்த காயோட மிக்ஸ் ஆகிட்டு குழம்பு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்குன்னா இப்படி வறுத்து எடுத்துக்கணும். அதே கடாயில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். பொடிசாக அரிஞ்ச இஞ்சி, நீள வாக்கில் அரிஞ்சு பூண்டை வந்து போட்டுக்கலாம். அப்போதான் வெங்காயத்தை போட்டுக்கலாம். நம்ம இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமானதும் இந்த வாக்கில் வந்ததும் தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் போட்டுடலாம். தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், மசாலா எல்லாம் இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆகணும். நல்லா வதங்கி நல்லா அது கூட மிக்ஸ் ஆகணும். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், கலருக்காக காஷ்மீரி பவுடர் கொஞ்சம்.
மசாலா எல்லாம் இப்படி பாருங்கள், மசாலா நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் கொஞ்சம் எண்ணெய் திரியும் போது நெல்லிக்காய் அளவில் கொஞ்சோண்டு புளி, என்னோடய பச்சை வாசனை போக நல்லா போகும்போது தேங்காய் வந்து மையாக அரைச்சி வச்சுக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். எல்லா மசாலையும் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக அப்படி திரியும் போது இந்த பக்குவம் வரும்போது நமக்கு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுறது சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டு போட்டு குழம்பு நல்லா மூடி விட்டுடலாம். நல்லா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு எடுத்து பார்த்தா குழம்பு இந்த பக்குவத்தில் இருக்கும். இறக்கி வச்சிடலாம்.